அழியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர்திருமேனியை உள்ளு தோறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மிக்கரை புரண்டு வெளியாய் விடின் எங்கனே மறப்பேன் நின் விறகினையே.
அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் சுஜாவின் அன்பு கலந்த வணக்கம். முந்தைய 81வது பாடலிலே அபிராமி அன்னையின் பேரழி பெருங்கருணை பற்றி பாடிய பட்டர் இந்த 82வது பாடலில் அபிராமி அம்மையின் மேனி ஒளியில் மூழ்கும் பொழுது ஏற்படும் ஆனந்த நிலையை விவரிக்கிறார். பாருங்கள். அழி ஆர் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர் திருமேனியை உள்ளுதொறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாய்விடின் எங்கனே மறப்பேன் நின் விறகினையே. ஆடகத் தாமரை ஆரணங்கே என்றார். பிறகு அணங்கே என்றார். இப்பாடலில் அழி ஆர் கமலத்தில் ஆரணங்கே என்கிறார் அம்பிகையை. அழி என்றால் வண்டு. வண்டுகள் மொய்க்கும் தாமரை மலரில் எழுந்தருளியிருக்கும் அழகிய தேவியே ஆரணங்கே என்று அம்பிகையை அழைக்கிறார் பட்டர். அம்மா, சூரிய பிரகாசத்தினால் மலரும் தாமரை மலரை ஆசனமாக கொண்டு அமர்ந்திருக்கிறாய். உன் திருமேனியின் பேரொளி மிகுந்த பிரகாசத்தினால் அண்ட சராச்சரங்களான அகில உலகங்களும் ஒளிர்கின்றன, பிரகாசிக்கின்றன. அந்த ஒளி மிகுந்த உன் திருமேனி தரிசனம் எனக்கு கிடைத்தது. அதை நான் நினைத்து நினைத்து மனத்தில் துதிக்கும் பொழுது மனம் பூரிப்படைகிறது என்று அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர் திருமேனியை உள்ளுந்தொறும் களியாகி என்று மனம் களித்ததை பாடுகிறார் பட்டர் இப்பாடலில். 19வது பாடலில் ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளின் திருமேனியை பார்த்து விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை என்று தியானத்தில் அம்பிகையை ஒளியாய் தரிசித்து பாடினார். ஆனால் இந்த 82வது பாடலில் ஒளிவடிவான அவளின் திருமேனி பிரகாசத்தை நேரில் தரிசித்து பாடுகிறார். பக்தஹார்த தமோபேத பானுமத் பானுசந்ததி என்று லலிதா சகஸ்ரநாமத்தில் அம்பிகைக்கு ஒரு நாமம் உண்டு. பானு என்றால் சூரியன், பானு சந்ததி என்றால் சூரிய கிரணங்கள். அந்த சூரிய கிரணங்கள் விடாமல் ஒளியை பொழிந்து கொண்டே இருக்கின்றன அல்லவா? அப்படி அவை விடாமல் ஒளியை பொழிய சூரியனுக்கு சக்தி கொடுப்பது அம்பிகைதான். அவளுடைய ஒளிர் திருமேனிதான் அந்த சூரியனுக்கும் அதன் கிரணங்களுக்கும் சக்தி கொடுக்கின்றது. அதே போல பக்தர்களின் மனதில் உள்ள தாமச குணம் என்னும் இருட்டை போக்கி ஒளியை கொடுப்பவள் அவள்தான். பட்டரின் துன்பத்தை போக்கி ஒளியாக காட்சி கொடுத்தவள், பௌர்ணமி நிலவாக காட்சி கொடுத்தவள் அவள். ஆச்சாரியர் ஆதிசங்கரர் அவித்யானாம் அந்தஸ்திமிரமிகிர துவீபனகரி என்று துதிப்பார். அஞ்ஞானம் என்னும் இருளை போக்கும் ஒளியாக திகழ்பவள் அவள். அதைத்தான் பட்டர் இப்பாடலில் மன இருளை போக்கிய அந்த ஒளிமிக்க திருமேனியை நினைக்க நினைக்க மனம் மகிழ்ச்சி வெள்ளத்தில் கரை புரண்டு ஓடுகிறது என்கிறார். மனம் மட்டுமா? அந்த கரணங்கள் என்று சொல்லப்படும் புத்தி, அகங்காரம், சித்தம் என்ற உள்ளுறுப்புகளும் அந்த இன்ப வெள்ளத்தில் பூரிப்பில் கலந்து கலக்கின்றது என்கிறார். சித்தம் என்பது ஒரு தூய்மையான மனநிலை. அந்த இன்பம் சித்தத்தில் கலந்து விட்டால் பேரானந்தமாக வெளிப்பட்டு பரவெளியில் கலந்துவிடும், ஒரு அதீத நிலையை அடைந்துவிடும். அதுவே மோட்சத்தை அடையும் வழியை காட்டும். ஆண்டாள் நாச்சியாரும் பிறகு பெரியாழ்வாரும் அந்த ரங்கநாதருடன் ஐக்கியமானது இப்படி ஒரு பேரானந்த நிலையில்தான். இன்றைக்கெல்லாம் நாம் யோகா யோகா என்று சொல்கிறோமே, அந்த யோக பயிற்சியின் மூலமாக இந்த நிலையை அடைய முயற்சி செய்ய வேண்டும். அதைத்தான் பட்டர் செய்தார். பட்டர் இந்த ஒளி தரிசனத்தை கண்ட மகிழ்ச்சியில் அம்பிகையிடம் எங்கனே மறப்பேன் நின் விறகினையே என்கிறார். அதாவது நுட்பமான உன் தந்திர செயலை நான் எப்படி மறப்பேன் அம்மா? உன்னுடைய தந்திரமான இந்த செயலால் தான் நான் மனம் ஒருமைப்பட்டு அகங்கார தத்துவத்தை தாண்டி சித்தி அடைந்திருக்கின்றேன். அதை நான் மறக்கவே மாட்டேன் அம்மா என்று அம்பிகையிடம் நன்றி தெரிவிக்கிறார் பட்டர். பட்டரின் இந்த 82வது பாடலை பாராயணம் செய்து துதித்தால் மனம் சிதறாமல் ஒரு நிலைப்படும். நாம் செய்யும் யோக பயிற்சி கைகூடும் என்பது உறுதி. துதித்து பலன் பெறுவோம். மீண்டும் அடுத்த செவ்வாய் 83வது பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். அருள்வாமி அபிராமி உமையே.